ஓம் சக்தி. கரூர் மாவட்டம் பெரியார் நகர் மணவாடி கிராமத்தைச் சார்ந்த அஜித்குமார் பிரியதர்ஷினி தம்பதிகள் திருமணமாகி ஓராண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு அமாவாசை அன்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்து சித்திரை ஞாயிற்றுக்கிழமை நன்னாளான இன்று வேண்டுதல் கடன் செலுத்த வந்திருக்காங்க. அம்மனுக்கு தேங்காய் பழம் பூ மாலை பட்டு வஸ்திரம் சாத்தி ஒரு சிப்பம் அரிசி அன்னதானத்துக்கும் வழங்கிட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அங்கத்துல கழுவணி இல்லாம இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்த்து அவங்க குடும்பத்தை கட்டிக்காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாய் நித்த நித்தம் அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.